வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு பிரபல மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. மாதம் 20,000 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். குவாலிஃபிகேஷன் டிப்ளமோவில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் படித்தவங்க, பிஇயில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 19 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்டு குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி குவாலிட்டி அண்ட் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்தவரையிலும் ABC 3 shift ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து அங்கே போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ்னால் ஃபோன்லேயே கிளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லொக்கேஷனில் போய் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை உங்களோட வேலை பார்த்துட்டு இப்போ யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.